தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கிறவர்களே வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் பரப்புகின்ற தகவல்கள் வந்து கட்சிக்குள்ளே ஒரு முரண்பாடு இருப்பதாக தான் வெளியில் தெரியுது. இப்போ தலைவர் என்ற ரீதியில் இதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க?
இல்லை, இன்றும் சில விடயங்கள் பேசப்பட்டது. இதிலே முகநூலிலே பார்த்தீங்கள் என்று சொன்னால் இன்று உண்மையிலே மட்டக்களப்பு மாவட்ட தலைவரால் கட்டுப்படுத்த முடியாத சில விஷயங்கள் இருக்கின்றது என்றால் ஃபேஸ்புக் தலைவரால் தான் கட்டுப்படுது. அதாவது மார்க் ஜக்கர்பர்கோட தான் இதை கட்டுப்படுத்தலாம். ஏனென்றால் ஒரு சிலர் வந்து போலியான முகநூல் கணக்குகளை ஏற்படுத்தி ஒரே பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதில் நான் சில இடங்களில் வந்து நான் உண்மையிலே மார்க் ஜக்கர்பர்குக்கு நேரடியாக சொல்ல முடியாவிட்டாலும் கூட ஃபேஸ்புக்கு நேரடியாக சில விஷயங்களை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். குறிப்பாக இதில் நான் காட்டலாம்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த முகநூல் கணக்குகளை ஒரு சிலர் திறந்து, இப்போ உதாரணமாக இப்போ என்னுடைய ஒரு பதிவொன்றை நான் முகநூலிலே பதிவிட்டால் உடனடியாக கீழே வந்து அது சம்பந்தமாக சில கருத்துக்களை பதிவிடு பதிவிடுறதுக்கு சில முக சிலர் முகநூல் கணக்குகளை தயார்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஒரு ஒன்று காட்டுறேன், பதினாலு நண்பர்கள், அவ்வளோதான், பேரும் இல்லை ஒன்றும் இல்லை. இதை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நண்பர்கள், பேர் வந்து கோபினா கோபி, சரியா? இது வந்து குரு குலசிங்கம். நீ அடுத்து சும்மா அப்படி கணக்கு இருக்கு. இப்போ நாங்கள் என்றால் இது சம்பந்தமாக பேர்களை நான் குறிப்பிட தேவை. இது வந்து ஒரு ஒரு திட்டமிட்ட ஒரு குழு. சில நேரங்களில் எங்களுடைய சமூக வலைத்தளங்களை பார்க்கும் பொழுது சில பதிவுகளை போட்டால் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிரான ஒரு இருபது கமெண்ட்ஸ் போடுவார்கள். அதே இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராகவும் வரும். இதிலே கூடுதலாக என்னை தாக்கி தான் நீங்களும் பார்த்திருப்பீங்க வரும். ஆனால் இதெல்லாம் எனக்கு விருப்பம். உண்மையிலே சில நேரங்களில் ஒரு என்னை விமர்சிக்காம போனால் ஒரு பத்து நாளைக்கு எனக்கு ஒரு கவலை வரும். ஏனென்றால் என்னடாப்பா நம்மளை பற்றி ஒருவரும் கயக்கிறாங்க ஆனால் விமர்சனம் தான் வளர்ச்சிக்கான காரணம். மாவட்ட கிளையில கட்சி உறுப்பினர்கள் வந்து இப்படியான கீழ்த்தனமான செயல்பாடுகளில் ஈடுபடுறது கட்சி உறுப்பினர்கள் கட்சி என்று சொல்லிக்கொண்டு சில உறுப்பினர்கள் செயல்படலாம். ஆனால் கட்சியில் இருக்கிற அங்கத்தவர்கள் அப்படியான செயல்பாடுகள் ஈடுபடுறதை நாங்கள் தவித்துக் கொள்ள சொல்லியிருக்கிறோம். த அப்படியான ஈடுபட்டவர்களும் குறைவாக தான் இருக்கிறார்கள்.
நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்து கொண்டு வரோம்.
சரி
நீங்கள் போலி முகநூலை பற்றி நீங்கள் கதைக்கிறீங்க. ஆனால் உங்களோட கட்சிக்குள்ளே உள்ளவர்களே உங்களை தாக்கியோ இல்லை இன்னொருவரை தாக்கியோ இது செய்தோ உங்களுக்குள்ளேயே அந்த இது நடந்து கொண்டானே இருக்குது.
சசி, என்னென்றால் இதிலே வந்து ஜனநாயக கட்சி ஜனநாயக ரீதியான விமர்சனங்கள் முன்வைக்கிறதுக்கு சகலருக்கும் அந்த உரிமை இருக்கின்றது. நாங்கள் முடிந்த வரைக்கும் அந்த விமர்சனங்களை கட்சிக்குள்ளே வைத்திருந்தால் நல்ல. ஆனால் சில விடயங்கள் கட்சிக்கு வெளியிலே போகின்றது, அதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன்.
இந்த உங்களோட.
கூட்டம் அதிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிறுநேசன் சம்பந்தமாக எதுவும் பேசப்படவில்லை. ஆனால் அரியநேந்திரன் அவர்கள் கட்சியிலே நீக்கப்பட்டதை உறுதிப்படுத்தும் வகையாக மாவட்ட கிளையிலே மாவட்டங்களை கடிதம் வழங்கியிருக்கிறார்கள். இனி வருங்காலங்களில் கட்சி நிகழ்வுகளிலே அரியநேந்திரன் அவர்களை கட்சி உறுப்பினர் என்ற வகையிலே அவர் பொதுவான நிகழ்வுக்கு அவர் வரலாம் போலாம், அதை நாங்கள் தடை செய்கிற அதிகாரம் இல்லை. ஆனால் கட்சியிலிருந்து ஒரு நீக்கப்பட்டவராக அவரை நாங்கள் கருத வேண்டும் என்றது அரசியல் குழுவிலே சொன்ன செய்தியை நாங்கள் இன்று இங்கே சொல்லியிருக்கிறோம். அந்த வகையிலே அது சம்பந்தமாக மேலும் எதுவும் பேசப்பட்டில்லை.
இப்போ இன்றைய தினத்திலிருந்து சட்டபூர்வமாக அரியநேந்திரன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்.
இல்லை, இன்றைய தினம் இல்லை, அவர் நீக்கப்பட்ட தேதியிலிருந்தே நீக்கப்பட்டவர். ஆனால் இன்றைக்கு மீண்டும் இல்லை இல்லை மீண்டும் ஒரு முறை, அதாவது சிலருக்கு சந்தேகங்கள் இருந்திருக்கலாம், அவர் தனக்கு கடிதம் கிடைக்கல அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
இன்றைக்கு அதை அறிவிச்சிருக்கீங்க.
அப்படி என்று சொல்லி சொன்னால் அதை அவர் கட்சியோட பார்க்க வேண்டிய விடயம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த அளவில் கட்சியால் எங்களுக்கு தகவல் தந்திருக்கிறார்கள் அவர் கட்சியில் இல்லை என்றது. அது இப்போ இல்லை, அது அந்த கடிதத்துடைய திகதி வந்து நான் நினைக்கிறேன் போன வருஷம் போன வருஷம் டேட்லேயே தான் அந்த கடிதம் இருக்கின்றது. உதாரணம் உதாரணம் இல்லை, அந்த கடிதத்தினுடைய திகதி வந்து நான் நினைக்கிறேன் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டினுடைய கடிதத்துடைய பிரதி ஒன்று அவருக்கு அனுப்பினது பிரதி ஒன்று எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். மட்டக்களப்பு கட்சி உறுப்பினர்களை பொறுத்தளவிலே அவர் என்ன சொல்றாருன்றது எங்களுக்கு தேவையில்லை, கட்சி எங்களுக்கு சொல்லியிருக்கின்றது. அவர் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முதலே நீக்கப்பட்டவர், ஒரு வருஷத்துக்கு விட கூட. அந்த வகையில் இது ஒரு இதை வைத்துக்கொண்டு சில அரசியல் குழப்பங்கள் கட்சிக்குள்ளே ஏற்படுத்த முயற்சி இருக்கிறவர்கள் சொல்லியிருக்கிறோம். அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர். அப்போ கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை கட்சி நிகழ்வுகளில் அவர் வந்து போகலாம், அவர் ஒரு ஜோசப் ஐயா நிகழ்வுக்கு அவர் வந்து போகலான்னு சொல்றதுக்கு எங்களுக்கு எந்த அதிகாரம் இல்லை, அது எவரும் வரலாம் போகலாம். ஆனால் கட்சியில் ஒரு தயார்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நிரல் இருந்தது. அந்த நிகழ்ச்சி நிரலுக்கு அப்பால் சென்று அவரை கட்சியில் இருக்கிற இன்னும் சில முக்கிய உறுப்பினர்கள் அழைக்காமல் கட்சியில் நிகழ்ச்சி நிரலுக்கு அப்பால் சென்று அவரை அழைத்து கௌரவப்படுத்த முயற்சி எடுத்ததாக சிலர் கருதுகிறார்கள். சிலர் நினைக்கிறார்கள் அது ஒரு நடந்த விடயம் சம வேற ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குன்னு வைப்போமே. அப்ப இது சம்பந்தமாக நாங்கள் அலசி ஆராய்வதை விட இனி வரும் காலங்களில் அப்படியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றதை நாங்கள் சொல்லியிருக்கோம்.